பார்க்குறவங்க நந்தீஸ்வரர் சிவன் தரிசனம் பண்ணுறவங்க எல்லாம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நந்தீஸ்வரர் தரிசனம்.
வந்து நார்மல்.
ஆ என்கிட்ட இல்லையே. இந்த பர்ஸை தரணும், சில்லறை கேடு.
ஆமா.
சரி, இந்தா ஐநூறுரூபா எடுத்து மாற்றிட்டு வா, என் ஜிப்பு தரேன்.
போறீங்களா பாப்பா?
எங்கே இருக்கு ஜிப்பு? சைடு ஜிப்பில் பாரு, உள்ள பார்த்து எடு. ஒரு ஐநூறுரூவா மட்டும் எடு.
ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேயே நல்லா தான் இருக்குது.
இங்கே வேறு வீடியோ வேறு எடுக்கிறாங்க.
சூப்பராக இருக்குங்க.
இல்லை விநாயகர் பரவாயில்ல, வச்சா சரி. அது மேலே நந்தீஸ்வரர் மேலே பாருங்கள், ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு அங்கே வந்துக்கிட்டே இருக்குது தண்ணி. அதுலேருந்து மொண்டு அப்படியே ஊற்ற வேண்டியது தான். ம்
ஓம் சிவாய நமக்கு. ஓம் நம சிவாய. ஓம்
கை வச்சு ஊற்றக்கூடாது பாப்பா, அப்படியே தான் ஊற்று. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. ஒன்று ஊற்றுனா போதும்டா. சரி ஊற்று ஊற்று. ஓம் சிவாய நமக. என்ன கண்ணு எடு, நான் ஊற்றுறது அப்படியே என்னோட எடு.
இன்னொரு சொம்பு இருக்கு பாரு அனிதா. நான்
இந்த கேதி ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
அது வேற அரைய எடுத்துட்டீங்க பால.
மா கால் வலி வருது. சிவாய நமக. ம் அப்படியே ஊத்துற, பரவாயில்ல விடு, வச்சா சரி, அவ்வளோதான். எல்லாரும் ஒரு ரூபா காயின்ஸு பத்து ரூபா நோட்டை போய் வச்சுருக்காங்க. இல்லை நனைஞ்சிரும்ல.
அது பார்த்து அவங்க எடுக்கணும்.
வா நந்தீஸ்வரா, எங்களுக்கு என்ன தரிசனம் நினச்சி நாங்கள் வேறு கோயிலுக்கு போக வந்தோம். இதை தாண்டி முருகர் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே வந்தோம். அப்புறம் பசங்கள்லாம் பார்த்துட்டு இது பா போகிற வழி தான் நாங்கள். அப்படியே நந்தீஸ்வரர் எங்களை கூட்டிகிட்டு வந்தார். சிவ சிவா சிவ சிவாய நம, சிவாய நம. தீர்த்து எப்படி தரிசனம் வரும் நினச்சி பார்க்காத இல்லை. நான் இன்னைக்கு நமக்கு நல்ல தரிசனம். நினச்சே பார்க்காத சிவன் வந்து எங்களை கூட்டிகிட்டு நந்தீஸ்வரர் கூப்பிட்டு வந்துட்டார்.